வேற அந்த சுருள் எடுத்து வந்து உட்காந்துருக்காங்க. இது என்ன உங்க ஒரு மெல்லாக படுத்துட்ட இந்த குடுவா குட்டி இங்க
மாட்டியா இடிக்க மாட்டீங்க.
பாருங்க, போன சனத்தை பாருங்க, க்ரௌட பாருங்க. இன்றைக்கு அதெல்லாம் உள்ளுக்கு இருக்குது என்ன
இது வந்து என்ன பிடிக்காது.
பிடிச்ச வாகனம் சை
சைக்கிள் புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டை புத்தக. இது வந்து ஓல்டு பாக்கிறேன், பழைய கோட்டை.
ஹோல் பார்க்கல இன்னும் சனம் இன்னும் இப்போ இவங்க கட்டுறதை பாருங்க, சென்ட் ஜோன்ஸ் வாகனங்கள் ஆட்களை பாருங்க, எல்லா இடத்துலையும் நிறைய ஆட்கள் திணைக்களம். இப்படி அகழ்வு கல்வி திணைக்களம் வந்து
மந்திரி மேல மாதிரி
மந்திரி மேலே இடிந்து விழுந்த மந்திரி மேல மாதிரி கிடக்கு. யூஎஸ் ஹோட்டலை பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஹோட்டல். இதுதான் வந்து கச்சேரி மாவட்ட செயலகம். இதுல இங்கால பாருங்க ஒரு சர்ச் இருக்கு, சென்ட் ஜோன் சர்ச் இருக்கு. இங்கே கீழ்
ஓ ஃபுல்லா வெளிநாட்டுக்கா
சுற்றி எவ்வளோ வாகனங்கள் நின்றுட்டு போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
கமெண்ட் பண்ண
க்ரௌடு சம சேனம் என்ன பண்ணையில க்ரௌடை பேட்டாடி ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாலேயோடா
இருக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் க்ரௌடு என்ன. நாங்கள் அப்படி இதால சுத்தி இப்படி காட்டிக்கொள்வோம் என்ன. இதுல ரவுண்ட போட் இருக்கு பாருங்க. இதுல இந்த ரவுண்ட போட் அப்படியே இதெல்லாம் ஆ
வெயிட்டிங் வாகனம்
வாகனங்கள் நிறைய அடுக்கி இருக்குது பாருங்க. இது இப்படியே போனா இப்படியே கோட்டை ரோட்டுக்கு போக முடியும், ஏ நைன் ரோட்டுக்கு போகலாம். நான் இதால போனா அப்படி பாருங்க.
ஒண்ணு
போன சன்னத்தை பாருங்க, க்ரௌடை பாருங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட், அப்படியே ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கு பாருங்க.
போலீஸ் நிற்கிறான். அவங்க
அவங்களுக்கு என்ன போலீஸ் தங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போக வேண்டிய இங்கே
மாட்டியா மாட்டியா போலீஸ் சப்போர்ட் தான். சரி எவ்வளோ சேனமன்
நிறைய க்ரௌடாக இருக்கு என்ன.
ஒன்னே காட்டிக்கணும் வா. மாம்பழம் மோதம் வாங்க.
வாங்க இப்போ மாம்பழ மாம மாம்பழ சீசன் தானே.
மாம்பழம் சீசன்
நீங்களை வந்து கிரிக்கெட் கூட விளையாடி கொண்டு நிற்கணும். அதே மாதிரி
ஆ அடி விக்டர் அடி தூள்.
இப்படியே பார்க்கலாம். இங்கே வேற வேற ஆங்காங்கே ஆட்கள் இருக்கிறத காணக்கூடிய இங்கால கோட்டை சைட். ஓ ஓ ஓ சிங்கள மக்கள், சிங்களீஸ் நிறைய
ஒன்லி சிங்களம். இங்கே வேணும் வெள்ளக்கார வெள்ளக்கார வாக்கிங் போய்
இங்கால நிக்கணும். வெள்ளக்கார வாக்கிங்ஸ். பண்ணை பண்ணை பக்கம் பைக்கில போனாலே பாட்டும் இருக்கு. ஏன்னா இப்ப பாட்டு மட்டும் வந்தல பண்ண பாட்டுண்டு. ஆஹ் இப்ப இதில் அப்படியே போகலாம். வாகன நெரிசல்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். க்ரௌட் சரியான க்ரௌடா இருக்கும். சரி அப்படியே போய் பார்ப்போம். இங்கால போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இங்கால இந்த கோட்டை சைட் வாகனங்கள் ஆட்களை பாருங்க, எல்லா இடத்துலையும் நிறைய ஆட்கள்.
சிங்கள மக்கள்லாம் ஃபுல்லா.
சிங்கள சிங்கள மக்கள் யாழ்ப்பாணத்தில் குவியும் சிங்கள மக்கள்.
இங்கே சுண்டல் கடை,
இங்க இந்த பானிபூரி, இங்கால ஐஸ்கிரீம் கடைகள், மாங்காய் கடை எல்லாமே இருக்கு. நிறைய இருக்கு. என்ன அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. யாழ்ப்பாணத்தின் பிரதான போலீஸ் நிலையம் இங்கே இருக்கு பாருங்க. இதுதான்
main police
main police station பாருங்க. இதை பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால அப்படியே துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது. நாங்கள் அப்படியே நேரா போவோம். என்ன இதுலதான் இந்த தந்தை செல்வா நினைவிடம் இருக்குது பாருங்க. அதே இதுல பார்க்கலாம். அப்படியே நாங்கள் நேரா போவோம். இங்கால மாணவர் சேவை கட்டடம் புதுசா கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டடம் இருக்குது.
மாநகர பில்டிங்க
ஓ இதுதான் வந்து சுப்பிரமணியம் பூங்கா, சிறுவர் பூங்கா. அதுவும் இதுல பார்க்கலாம்.
இங்கேயும் ஆக்கலாம் வேணும்.
ஓ இங்கே வந்து நிறைய ஆட்கள் வந்து இங்க வந்து ஃபுல்லா பேரண்ட்ஸோட வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஃபுல்லா வந்திருக்கணும். இதுதான் வந்து நீதிமன்ற வளாகம், கோர்ட்ஸ். நிறைய வாகனங்கள் எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. என்ன
இது வந்து எல்லாம் பிடிக்காது.
பிடிச்ச வாகனம், இந்த சைக்கிள் எல்லாம் துரு பிடிச்ச நிலைமையில எல்லாம் இருக்குது.
சைக்கிள்
இங்க எவ்வளவு இருக்கு என்ன?
பைக் நம்மளா பைக் இப்போ ஆக்சிடென்ட் பட்டா
ஆ
கேஸ் வந்து முடியாட்டிக்கு அந்த வாகனம் ஃபுல்லாக இங்கே தான்.
வாகனம் இங்கதானே
ஆ
மெயின் ஸ்ட்ரீட். இதுக்கால போனா வேம்படி ஸ்கூல் போகலாம். ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று இருக்கு. என்ன ஹீரோ ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று இருக்கு பார்.
நானே வெளிநாட்டுக்காரன்
வெளிநாட்டுக்காரன வழியா ஹீரோ ஹீரோ. ஆ எங்கால சாப்பாடு கடை இருக்கு. மாத்திரை எப்பல ஏ
மாத்திரை எம்புலான்னு சொல்லி அதுவுமே சிங்களாக உடுப்பு கடை
சிங்களா? இங்க இதுல ஒரு உடுப்பு கடை, ஓ மலிவான உடுப்பு கடைகள். இங்க இதுல ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு.
இதுல லயன்ஸ் கழகம் ஒன்று இருக்குது பாருங்க.
கேப்ரி
இந்த கேப்ரிஸ் உணவு சாப்பாடு உணவகம் இருக்குது பாருங்க. இங்கால நியூ தாட்சன் ஒரு ஹோட்டல் இருக்குது. பக்கத்துலேயுமே ஒரு ஹோட்டல் இருக்குது. இது ஈசன் சொல்லி. இது என்னடா சோப்படி அந்திகால சேவைகளா?
சீசன்ஸ் வந்து அந்த சவப்பட்டி எல்லாம்
Okay okay okay. அதான் இது இதுல அந்த சங்கான மெஸ் அண்ட் ஒன்று இருக்கு. என்ன அங்கே இருக்கு.
இருக்கு.
இதுல இதில் கட்டடங்கள் புதுசாக கட்டி உடைந்த நிலைமையிலையும் நிறைய கட்டடங்கள் இருக்கு.
இந்த ஏரியா ஒரு பேச்சு ஒன்று
இதுல சர்ச் இருக்கு. என்ன செயின்ட் ஜேம்ஸ் சர்ச் என்று பாருங்க.
செயின்ட் ஜேம்ஸ்
படிகள் கூட நின்று விளையாடி கொண்டீங்கன்னா அதே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கால எவ இது டீச்சிங் ப்ரைவேட் ஃபுட் சிட்டி உண்டு. மர ஞாயிற்றுக்கிழமை ஆண்டாலும் சனம்
எங்க நிக்கணும்?
உங்க
இதே இதே குட்டி
உங்க இவ நிக்கணும். அட்டே இது என்ன உங்க ஒரு மெல்லாக படுத்துட்ட உங்க குடுவா குட்டி உங்க இவைய
குதிரை குட்டி குட்டிக்க மாட்டியா வெடிக்க மாட்டீங்க. விஜயா கேட்டி
உங்க எங்க இவ வந்த இங்க?
இதுக்குள்ள ஒரு மூன்று நாலு பேர் தெரியுது.
ஓ இப்படியே நில்லுங்க, போட்டோ எடுக்கணுமா உங்களை? ஆ எப்ப எப்படி சுகமா இருக்கிறீங்களோ? போங்க.
நன்றி வணக்கம்.
ஆ நில்லுங்க, நாங்க வருவோமே போட்டு
இந்த காலால எட்டு உடைச்சா தெரியும்.
சில சில இடங்களை பார்த்து.
பாய் பாய்.
டேய் டேய் பீ இடிக்க போற இருமே இடிச்சிருக்குண்டே.
இந்த ட்ரெஸ்ஸின் உண்மைன்றத மறக்க மாட்டேன் கடைசி மாட்டேன்.
ஆ இங்க வாது இதுதான் என்ன, இதுதான் ஆட்கள்.
ஆ
நாங்க ஒரு காலத்துல மறக்க மாட்டோம். வேணும்னு நாங்க இன்னொரு வானொலியில சொல்றோம். இங்க பெரிய ஒரு தண்ணி டேங்க என்ன.
ஆ
ஓ இவ்வளவு உயரத்துல கொண்டு இங்க மாநகர சபை பிரதான குடிநீர் தாங்கியா. இந்தியாவில ஒரு ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் Jaffna இதுதான். இங்க இதுல ஒரு சிலை இருக்கு. இது என்னடா? மாவட்ட விவசாய நுகர்ச்சி கூட்டுறவு சங்கங்களின் சம. இங்க இதுல ஒரு பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க. லங்கா நிரப்பு நிலையம். இது வந்து ஏ நைன் ரோட் என்று சொல்றது. இங்க கலைப்பு கலையகம் என்று ஒன்று இருக்குது பாருங்க.
கலைப்பூர்வ கலையம் பண்ணி இது வந்து திருமறைக்கலாம் என்றவன் சொல்லினோமே அதுதான் இது.
ஆமா ஆமா. ஆ இந்த ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் இருக்கு. இது மேட்டர் இதுல இப்ப அதிரடியாக திறக்கப்பட்ட மொஜு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு பாருங்க.
இது ஃபுல்லாவே வெளிநாடு
ஓ ஃபுல்லா மஞ்சால ஒரு மாலை கடை இருக்குது பாருங்க.
வெளிநாடு செட்டப்.
இப்படி எங்கால உடுப்பு கடைகள் இருக்குது. ஓ, இங்க இதுல ஒரு பெரிய கட்டடம் ஒன்று எழுப்பி கொண்டு இருக்கு. இங்க இதுல பீப்புள் பிஓசி பேங்க் இருக்கு. எல்லா இடத்தையுமே எனக்கு அந்த பீப்புள்ஸ் பீப்புள்ஸ் வருது. என்னன்னு தெரியும். கட்டடம் இருக்குது பாருங்க. இங்காலையும் ஃபுல்லா கடைகள். ஆ இதால போனா பேட்ரிக்ஸ் காலேஜுக்கு போகலாம்.
இங்கே போகலாம் சென்ட் ஃபேக்டரி.
என்ன சென்ட் பேட்ரிக்ஸ். இங்க இதுல பாருங்க, புனித மடுமானர் குடம், கத்தோலிக்க ஊடக நிலையம்
ஆ கேட்டின நாம் வச்சிருக்கோம்
இந்தியாவில் கேட்டின
அவங்களாண்ட கடையில எல்லாம் கூட்டம்.
கடைகள் இந்த கூட்டம் இருக்கு. என்ன நீங்க இதுல இது ஃபினான்ஸ் கம்பெனி, சென்ட்ரல் ஃபினான்ஸ்.
யாழ்ப்பாணம் முதல் முதல் எல்லாம்
இங்க இது புகையிரத பரிதோ பரிசோதனை, வாகன புகை பரிசோதனை நிலையம்.
இது தினேஷ் பேக்கரி.
இது தினேஷ் பேக்கரி இருக்கு. இங்க இதுல பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இப்படியே போனா நாங்க நேரா போனோம்டா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால போனா கண்டி வீதி. எப்படி நாங்க இதுல நேரா போய் பார்ப்போம். இதுதான் சென்ட் ஜோன்ஸ் பள்ளிக்கூடம். என்ன சென்ட் ஜோன்ஸ் பாடசாலையை பாருங்க. இதுல கொமர்ஷியல் பேங்க் ஒரு ஏடிஎம் இருக்குது. இது பாருங்க, கட்டுறது பாருங்க, சென்ட் ஜோன்ஸ்
சென்ட் ஜோன்ஸ்ல படிச்சாக்கணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இருக்குன்னு வியூ.
யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ். ஓ நல்லா இருக்கு.
இது வந்து Jaffna ஸ்டாலியன்ஸ் கிரிக்கெட் ஸ்டேடியம்.
இதுதான் ஸ்டேடியம் இந்த பழக்கிறது என்ன இது ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கு இந்த பாடசாலை.
பாடசாலை
இது என்ன, இது சுண்டுக்குழி பாடசாலை. இதுல வேறங்க வலுவிழந்தோர் புனர்வாழ்வு நிலையம் அதுவும் இருக்குது. இதுல இதுல காட்டிக்கொள்றோம் பாருங்க. இதுதான் வந்து சுண்டுக்குழி கேர்ள்ஸ் ஸ்கூல்.
அதான் சுண்டுக்குழி கேர்ள்ஸ் ஸ்கூல் படிச்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.
சுண்டுக்குழி சுண்டுக்குழியிலே எங்குருவி ஏஎல் படிச்ச அந்த ஒரு பாட்டு இருக்கு தெரியும் காலை அது வேம்படி.
அது வேம்படி.
அதால போனா பிரதேச செயலகம் யாழ்ப்பாணத்துக்கு போகலாம். கச்சேரி நாங்க அப்படியே போய் பார்ப்போம். இதால
ஒரு போறாங்க.
காற்று போட்டு உங்களுக்கு பண்ணுவோம் கேட்பாங்க.
காத்து போய் தள்ளி கொண்டு போறாங்களே. இதுல
எல்லாம் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்.
எலெக்ஷன் ஆஃபீஸ் இதா?
நான் ஒரு காலம் வேலை செய்த இடம்.
ஆ, இதுல நீங்க வேலை செய்திருக்கிறீங்க என்ன?
கேஷுவலா வேலை செஞ்சேன், கவர்மெண்ட் இல்லை, கேஷுவலா
தேர்தல் அலுவலகம். ஓகே ஓகே. வேற எங்க? இதுதான் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம்.
செய்யலாம். பண்றது என்ன, எங்கட சண்டிலிப்பா பிரதேச செயலாங்க மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு.
சண்டிலி. ஓ, ஓகே ஓகே. இதுவுமே ஒரு பிஸியான ரோடு என்ன?
ஆ இங்கே தானே வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறான்.
ஆ, இது அந்த கடை.
ஆ ஆ இந்த இதுல நெட்பால் ப்ராக்டிஸ் மாதிரி, basket பால் basket.
ஆ, எங்களை netball practice, Basket பால் பாருங்க. அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டு நிற்கணும். இதுதான் அந்த கடை, இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொடுக்குற கடை. இதே மாதிரி நீங்க இங்க அந்த பார்க்க பாருங்க என்ன
இவ்வளோ சொன்னா. ஓ, இது வந்து ஓல்டு பார்க்க பழைய
ஹோல் பார்க்கல இன்னும் சனம் என்ன இவ்வளவு பேர் நிற்கிறாங்க பாருங்க. இப்ப ஞாயிற்றுக்கிழமையில வந்தா இப்ப ஆக்கள் கிரௌட் குறைவா இருக்குமென்னு சொல்றதெல்லாம் அந்த பொய்க்கதை என்ன?
என்ன ஞாயிற்றுக்கிழமையில தானே அதான் லீவ் அனுப்பினோம். அப்பதான் பிள்ளைகளையும் கூட்டி கப்பல்ஸ் எல்லாம் கப்பல்ஸ் எல்லாம் வரையணும்.
ஃபுல்லா வரி நான்
யாழ்ப்பாணத்துக்கு கூடுதலா கப்பல்ஸ் not allowed. பூங்காவோ கோட்டையோ எங்கேயா இருந்தாலும் பண்ண மட்டும்தான் ஒரு ஃப்ரீடமான இடம்னு சொல்லுவேன்.
அதான் இப்ப கோட்டைக்குள்ளேயும் வந்து உள்ளுக்க போயக்க ஐசி எல்லாம் பதிஞ்சுதான் முடியும். நம்ம என்ன
எல்லாம் மறைஞ்சா முடியும் இந்த இதுல.
போம் இதெல்லாம் பார்க்க நாங்களும் காடிகள் உங்க ஜானையில எல்லாம் சின்ன படியில ஏறி இருக்கிறாங்க.
பாருங்க, இதுல எங்கேயும் வந்துருந்தீங்கன்னா கொமெண்ட்ல பண்ணுங்க மறக்காம. இங்க வந்து போயிருக்கிய கட்டாயம்
நாங்க இப்ப அடுத்ததா எங்கட காணொலியில நாங்க முதல் காட்டின அந்த பாஸ்வேர்ட் ஆபீஸ்ல இருக்கவங்களுக்கு இதை சுத்தி காட்டுறோம் பாருங்க. அது இப்ப திறந்த பிறகு அது இந்த அமைப்பு என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இது கச்சேரி ரோட்டால வந்து இப்படி திரும்பி போக வேணும். இது வந்து மோட்டார் பதிவு திணைக்களம் அந்த ரோட்ல தான் போய் பார்க்கணும். இப்ப அனுரகுமார திசாநாயக்காண்ட அதிரடி நடவடிக்கையால உருவாக்கப்பட்ட பாஸ்போர்ட் திணைக்களம், அதாவது குடிவரவு குடிகல்வி திணைக்களம், குடியகல்வு கல்வி திணைக்களம் வந்து இதுதான் பாருங்க. அந்த இதை நாங்கள் காட்டிக் கொள்றோம். இதுக்குள்ளால அப்படியே போயினா உள்ளுக்கு போகலாம். அந்த
மோட்டார் டிராபிக்
இதுதான் மோட்டார் டிராஃபிக். இந்த இது இதுல போட்டிருக்கு பாருங்க, மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மாவட்ட காரியாலயம் போட்டிருக்கு பாருங்க.
இந்த அதுல ஒரு சர்ச் இருக்கு.
ஆ, இதுதான் மெசேஜ். பூரண சுவீச சபை,
இந்த இதுதான் இந்தியா ஹோம்னு சொல்லுது.
India house.
இந்த இங்க விட்டு
பெரிய ஒரு வீடு. ஓ, இங்க எதுல என்ன பாத்தியா மந்திரி மேல இடிந்து விழுந்த மந்திரி மேல மாதிரி கிடக்கு.
இது என்ன மந்திரி மேல மாதிரி இருக்கிறார்.
ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்திருப்பான். நான் கச்சேரியை காட்டுவோமா அப்படியே? இங்க இது சுண்டுக்குழி அஞ்சல் அலுவலகம்.
இது வந்து யாழினி ஹோட்டல்.
ஒட்ட
இது வந்து பிரியாணி நல்லா.
சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
ஆ
ஆ, கச்சேரியில வேலை செய்ய எப்படி எப்படிங்க கச்சேரியை காட்டினோம்.
ஓ இதுக்கு வந்து செய்யலாம். யாழ்ப்பாணத்தை காட்டையில
இதுதான் இதுதான் வந்து கச்சேரி மாவட்ட செயலகம். இதுல பார்க்கலாம், நீங்க பாருங்க.
இந்த பிஎஸ்சி ஏடிஎம் இருக்கு.
ஏடிஎம் இருக்கு. இது வெளியேற பாதை என்ன?
இதுதான் ஆளுநர் செய்யலாம்.
ஆளுநர் செயலகம்.
போராட்டங்கள் கூட நடக்கும். திருப்பி வேற காட்டுவோம்.
பார்க்கணும். அரசாங்க விலை மதிப்பு திணைக்களமும் இருக்குது நான் உள்ளுக்கு. அதுக்கு அந்த ஒழுங்கேக்கிற விட முடியுமா? வேலை கிளம்பணும். இங்கே இது ஒரு இது இந்த இதுல பாபிக்கு போடினு பாருங்க. இதுல வந்து ஓடுறாங்க. இங்க இதுக்குள்ள வந்து அந்த எல்லா லங்கா முதலீட்டு சபை அப்படி எல்லாமே இருக்குது. வட்டகை அலுவலகங்கள் பாருங்க. வட்டார வன அலுவலகம் யாழ்ப்பாணம் எல்லாம் உள்ளுக்கு தான் இருக்குது. இங்க இதுல வன பாதுகாப்பு திணைக்களம் இருக்குது பாருங்க. இதுகளெல்லாம் நிறைய பேர் வந்து அறிந்திருக்க முடியாது. அதை நாங்கள் இதில் காட்டிக்கொள்றோம் பாருங்க. இங்க இதுல கட்டுறோம் பாருங்க. இதுல வந்து நிறைய கட்டுறாங்க இருக்கு, அபிவிருத்தி கட்டுறோம்.
யாழ்ப்பாணத்திலேயே தெரியாத இடம்னு சொல்லலாம். என்ன கூடினாக்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
இதுக்குள்ள இருக்கான்னு தெரிஞ்சிருக்காது என்ன? சரி, நான் இதை காட்டி கொண்டிருக்கோம். தெரியாதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உலகம் இதுகளுக்கு இருக்குது. Police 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 police.
இதுல காட்டு.
ஆளுநர் செயலகம் இருக்குது பாருங்க. கட் பண்ணி எடுக்கிறேன்.
இதுதான் வந்து இந்த கோட்டை தான் சரியா. இது வந்து புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டை. யுத்த காலத்துல புலிகள கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கோட்டைன்னா இது சொல்லி இது வந்து ஆளுநர் செயலாது பக்கத்துல இருக்கிற ஒரு கோட்டை.
ஆ போட்டேன்னு.
ஆஹ் இந்த யாழ் மாவட்டத்துல திருப்பி காட்டு.
ஆ இதுல இருக்குது.
அதுக்கே விட்டு பார்க்கலாம் என்ன கட்டம்.
உள்ளுக்கு போகலாம். உங்க
உள்ளுக்க சும்மா இப்படி கோட்டையை வெளி பக்கத்துல காட்டி கொண்டு போகலாம். இங்கே பூங்கா
எவ்வளோ பைக் விடலாம்.
எல்லாம் சொல்லிய திணைக்களத்தில் தான் இருக்கு. போலீஸும் பார்த்து கொண்டு நிற்கிறாங்க.
போலீஸ் மறைப்பான்னு ஓ மறைச்சா அவரை கூப்பிடுவாங்க.
விசில அடிக்கிறானே, போலீஸ் விசில் அடிக்கிறானே.
நேராக போக முடியும்.
யூஎஸ் ஹோட்டலுக்கு போகும். என்ன போலீஸ்காரன் பயப்படுறீங்களா?
யூஎஸ் கோட்டை தான் போலீஸ் வந்தாலும்
லங்கா ஐஓசி
இது இந்த லங்கா ஐஓசி
பெட்ரோல் தட்டு பெட்ரோல் தட்டுப்பாட்டுல இங்கே வந்து அடிக்கிற பெட்ரோல் வாங்க இப்படி இங்க குறுக்க போனா
பெட்ரோல் அடிக்கிறது. ஓ நீ மாடு வேற ரோட்ல விட்டுட்டுங்க கிட்ட இல்லையா? இங்கே இதுதான் டிக்டாக் டேக்கவே. இதால வந்து ஹாஸ்பிட்டல் ரோட். இதில் போனால் யூஎஸ் ஹோட்டலுக்கு போகலாம். இந்தியாவில் வேணும் ஸ்டைலிஷ் கலெக்ஷன் சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கு பாருங்க. நீங்கள் வேணுங்க உடுப்பு கடையை பாருங்க,
இங்க வந்து சாரிகள் எல்லாம் வேணும்.
பெரிய ஒரு கடை. பட் இதுலேயும் ஒரு ஹட் ரூம் ஒன்று, பெரிய ஹட் ரூம் ஒன்று யூஎஸ் ஹோட்டல் விடுதி.
யூஎஸ் ஹோட்டல் இந்த விடுதி தானே.
பட் இந்த சர்ச் பாருங்க, இங்கே யூஎஸ் ஹோட்டலை பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஹோட்டல்.
அப்படியே யூஎஸ் ஹோட்டலை காட்டுங்க.
இங்கால பாருங்க ஒரு சர்ச் இருக்கு, சென்ட் ஜோன் சர்ச் இருக்கு. இதையும் பாருங்க, மணி அடிக்கிறதுக்கு இங்க பாருங்க. இப்படி பார்த்து கொண்டு போ. நிறைய இடங்களை நாங்கள் உங்களை காட்டி கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்கலாம். கோவில் வீதி,
அதான் டெம்பிள் ரோட்.
டெம்பிள் ரோடு. அதில் இங்கால நிறைய ஹோட்டல்கள் இருக்கு. என்ன மூன் லைட் இருக்குங்க இதுல
ஆ எல்லாமே வெளிநாட்டு ஹோட்டல் தான்.
எல்லாம் ஹோட்டல் மூன் லைட்.
எல்லாமே வெளிநாட்டு ஹோட்டல் தெரியுமா?
ம் நிறைய இடங்கள் வந்து இருக்கு பாருங்க. இதுலயும் வந்து இந்த வீடு இதான் அந்த ராசாவின் தோட்ட வீதின்னு சொல்லி இதால போனா நாங்கள் ஆரிய குளத்துக்கு போகலாம்.
வீட்டை பாருங்க.
ராசாவின் தோட்ட வீதின்னு சொல்லி இருக்கு, அதுக்குள்ள பார்த்துன்னு போகிறோம். இதுல ஒரு ஏஞ்சல் இன்டர்நேஷனல் காலேஜ் மார்னிங் பான் இங்க இந்த
அந்த ஹியூமடிக்கான்னு சொல்றேன். இங்கே இந்த சர்ச் ஒன்று இருக்கேன்.
சர்ச் இருக்கு, இங்கே இருக்கு. இந்த கிராம உத்தியோகத்தர் இதுதான் அந்த அலுவலகம். இலங்கை வங்கி
ஆனால் பிஓசி பேங்குக்கு இப்படி கட்டுறோம், இவ்வளோத்துக்கு கட்டுறோம்.
ஓ ஓய்வு பணியகம்னு சொல்லி போட்டிருக்குது.
ரயில்வே கலவையும் இருக்குது பாருங்க. ஆ இந்த யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் இதால பாருங்க, அதில் ரெயின் நிற்கிது.
வாங்க அந்த இன்ட்ரோ ஒன்று எடுப்போம்.
இதால போகலாம். Seven eleven
restaurant
restaurant. அப்படியே ஆரியகுளத்துக்கு வந்துட்டோம். இதுதான் ஆரியகுளம் சிக்னல் சந்தி கிட்ட வந்துட்டோம் ஆரியகுளத்துல. பாருங்க வாகனங்கள் வந்து எப்படி எப்படி போகும் பாருங்க. எவ்வளோ வாகனங்கள் நின்றுட்டு போய் கொண்டிருக்கும் பாருங்க. டிராஃபிக்கான ஒரு ஏரியா. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆரியகுளத்துல விகாரை இருக்கு அங்கால.
எல்லாம் நல்ல சிறப்பாக நடக்கும்.
இதில் ஆரியகுளம் முற்போக்கு வாலிபர் திணைக்களம் இருக்கு பாருங்க.
அந்த சிக்னல் முடிஞ்சுட்டா இந்த சிக்னல்லாம் போதும்.
இதுதான் பிளப்போ சிக்னல்.
நேர போகணும்ண்ணா,
ஓ நேரம்
நேர போகாம சைக்கிள் போகும்.
நேரம் நேரம் ஸ்டாலின் வீதி. இது நாகவிகார ஜாத்தியர் விடுதி, பார்க்க தங்கி இருக்கிற விடுதி. இதான் விகார பாருங்க. இதான் கொசின்னு சொல்லி சாப்பாட்டு உணவகம்,
லங்கா ஹோட்டல்
லங்கா ஹோட்டல். இதுல அந்த ஒரு திரையரங்கம் இருக்குது, ஸ்ரீதர் திரையரங்கம் இதுதான் பாருங்க.
இதா இப்ப இயங்குதா இல்லையே?
இப்போ இயங்கையில இது வந்து இந்த கட்சி திணைக்களமா இருக்கு.
ஸ்ரீதர் இது தியேட்டர்ன்றது யாரும் படம் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்ன
இது என்ன மாதிரின்னு சொல்லியும் போடுங்க. இதுல பெரிய கட்டடங்கள் எல்லாம் இருக்கு.
யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே மாறி போகுது என்ன சொல்லலாம்.
மாறிய யாழ்ப்பாணம்.
நான் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுக்கான காரணம் இன்னொன்று இருக்கு, இடங்களை காட்டுவோம். என்ன என்ன வாகனங்களை காட்டி பிரியோசனம் இல்லை.
ஆ இடங்களை கொஞ்சம் வா வாகன நெரிசல்கள் கொஞ்சம் குறைவாக இருக்க மாட்டபடியாக தான் ஞாயிற்றுக்கிழமை வாங்கியிருக்கிறோம்.
இதால விட திரும்ப நேர விடவா?
கீழ் சரி இப்படி நேரமும் நேரமும் ஏன்னா இதில் வந்து கொண்டு பேக்கிங் உணவுகளை கொடுக்குறதுக்கு கூட ரெடி ஆகணும். இது கீழ்
ஓ, ஃபுல்லா வெளிநாட்டுக்கார
சுவிட்சாக இருக்கு. இந்த ரோட் வந்து எப்படியுமே ஃபுல்லாக காற்று க்ரௌடாக இருக்கக்கூடிய இடம் தான்.
இந்த வீதி நான் காட்டினாங்க ஃபுல்லா காட்டியார் கடைகள்.
ஆனால் நார்மலாக இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறதால ஓகே. சரி, நாங்கள் இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம். இன்னொரு காணொலியில நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.